நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கதை அண்ணன் தங்கச்சி பாசத்தை மெச்சி ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் வரம் கொடுத்த கதையத்தான் பார்க்க போகிறோம். விருதுநகர் மாவட்டத்தில் வத்திராயிருப்புக்கு அருகில் உள்ள ஊர் தான் அர்ஜுனாபுரம் என்ற ஊர். அர்ஜுனாபுரம் தான் நல்லதங்காள் பிறந்த ஊர். நல்லதங்காளினுடைய தந்தை ராமலிங்கராஜா, தாயார் இந்திராணி, அண்ணன் நல்ல தம்பி. நல்லதங்காள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அம்மாவும் அப்பாவும் இறந்து போயிடுறாங்க. நல்ல தம்பி தான் தங்கச்சியை செல்லமாக வளர்த்துட்டு வர்றான். மானாமதுரை ராஜா காசிராஜனுக்கு நல்லதங்காளை கட்டி கொடுத்தான். காசிராஜன் நல்லதங்காளுக்கு நிறைய பரிசு பணம் கொடுத்தாரு. சித்திரை மாச கல்யாணம், செல்ல கல்யாணம். நல்ல தம்பி தங்கச்சிக்கு நிறைய சீதனங்கள் கொடுத்தான். வேலி நிறைய வெள்ளாடுக, பட்டி நிறைய பால் மாடுக, மோர்க்கடைய முக்காலி, பொன்னால அளக்கிற நாளின்னு இன்னமும் சீதனங்கள் நிறைய உண்டு, சொல்லிக்கொண்டே போகலாம். கல்யாணம் முடிஞ்சது. விருந்து சாப்பாடும் முடிஞ்சது. நல்லதங்காளும் காசிராஜனும் மானாமதுரைக்கு புறப்பட்டாங்க. நல்லதங்காளுக்கு அண்ணனை பிரிய மனம் இல்லை, அழுது புரள்றான். நல்ல தம்பி தங்கச்சிக்கு ஆறுதல் சொல்கிறான். ஒரு வழியா நல்லதங்காள் மானாமதுரைக்கு புறப்பட்டு போனான். நல்ல தம்பிக்கு ஒரு மனைவி உண்டு. அவளுடைய பெயர் மூலி அலங்காரி. அவள் ஒரு கொடுமைக்காரி. நல்லதங்கா போன பிறகு நல்லதங்காளை பார்க்க நல்ல தம்பி ஒரு தடவை கூட மானாமதுரைக்கு போகலையாம். அதுக்கு அந்த மூலி அலங்காரி தான் காரணமா. நல்லதங்காளுக்கு 7 குழந்தைகள் பிறந்துச்சு. பிள்ளை குட்டிகளோட அவ சந்தோஷமாக வாழ்ந்தா. இதெல்லாமே கொஞ்ச காலம்தான் நினச்சிருந்துச்சு. மானாமதுரையில் 12 வருஷமாகவே மழையே இல்லை, வயல்களில் விளைச்சலும் இல்லை. மக்கள்லாம் பசியால் வாடுறாங்க, பட்டினியால் தவிச்சாங்க. பஞ்சமோ பஞ்சம். கணவரை பறிகொடுத்து கை குழந்தைகளை வித்த பஞ்சம், மன்னவரை தோற்ற பஞ்சம், நாளி உருண்ட பஞ்சம்னு இப்படி மக்கள் பஞ்சத்தில் செத்தாங்க. நல்லதங்காள் வீட்டையும் பஞ்சம் விடலை. தாலியை தவிர மற்ற எல்லாத்தையும் நல்லதங்கா வித்தா. குத்துற உலக்க கூட முறத்தை கூட வித்துட்டான். எல்லா வித்தும் பஞ்சம் தீரலை. குழந்தைங்க பசியால் துடிச்சதுங்க. நல்லதங்கா யோசிச்சு யோசிச்சு பார்த்தா. இன்னும் கொஞ்ச நாள் நீடிச்சா பிள்ளைங்க பசியால் செத்து போகும்னு பயந்தா. ஒரு முடிவெடுத்தா. அண்ணன் வீட்டுக்கு பிள்ளைகளோட கொஞ்ச நாள் போய் இருக்கலாம்னு முடிவெடுத்தா. காசிராஜன்கிட்ட தன்னோட முடிவை சொன்னா. காசிராஜன் நல்லதங்காள் சொன்ன முடிவை ஒத்துக்கலை. வாழ்ந்து கெட்டு போனா ஒரு வகையிலையும் சேர்க்க மாட்டாங்க, கெட்டு நொந்து போனா கிளையிலையும் சேர்க்க மாட்டாங்க, கை கொட்டி சிரிப்பாங்க. நீ போக வேண்டாம், கஷ்டம் வர்றது சகஜம்தான், நாம பிடிச்சு நிற்கணும், சாணி எடுத்தாவது தப்பி பழப்போன்னு சொல்லி தன்னோட மனைவி நல்லதங்காள் கிட்ட சொன்னான். காசிராஜன் சொன்னதை நல்லதங்காள் கேட்கல. இனியும் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு நினைச்சா.
சந்தனம் தொட்ட கையால நான் சாணி தொட காலமோ, குங்குமம் எடுக்கிற கையால நான் கூலி வேலை செய்யற காலமோன்னு சொல்லி நல்லதங்கால அழுதா. இதுக்கு மேல நல்லதங்கால சமாதானப்படுத்த முடியாதுன்னு காசிராஜன் தெரிஞ்சுக்கிட்டான். சரி போயிட்டு வா, பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்கோன்னு சொல்லி வழி அனுப்பி வச்சான். நல்லதங்காள் பிள்ளைகளை பாசத்தோட கூப்பிட்டா. வாங்க பிள்ளைகளா, உங்க மாமா வீட்டுக்கு போவோம். அங்க திங்கிறதுக்கு தேங்காய் கிடைக்கும், மாங்காய் கிடைக்கும், ஓடி விளையாட மான் கிடைக்கும்னு சொல்லி கூப்பிட்டா. பிள்ளைங்கெல்லாம் ஆசை ஆசையா புறப்பட்டாங்க. நல்லதங்காளும் பிள்ளைகளும் மானாமதுரையில இருந்து அர்ஜுனாபுரத்துக்கு புறப்பட்டு வந்தாங்க. காடு மலையெல்லாம் தாண்டி வனாந்தரங்களையும் கடந்து வந்தாங்க. அர்ஜுனாபுரம் பக்கம் வந்துட்டாங்க. ஆனா பிள்ளைகளுக்கு நடக்க முடியல. பசி பசின்னு கத்துனாங்க, அழுதாங்க. அந்த நேரம் பார்த்து நல்ல தம்பி அந்த பக்கமா வந்தான். படை பரிவாரங்களோட வேட்டையாட வந்தான். வந்த இடத்துல நல்லதங்காளையும் பிள்ளைகளையும் பார்த்தான். அந்த கோலத்துல அவர்களை பார்த்ததும் கண்ணீர் முட்டிக்கிட்டு வந்துச்சு. நல்லதங்கா தன் வீட்டு நிலைமைகளை சொன்னான். நல்ல தம்பி அவளை தேத்துனான். சரி தங்கச்சி, நம்ம வீட்டுக்கு போ. தெற்கு மூலையில தேங்காய் குவிஞ்சிருக்கும், வடக்கு மூலையில மாங்காய் குவிஞ்சிருக்கும், காட்டு யானை வாசல்ல கட்டி இருக்கும், காராம்பசுவும் இருக்கும். போ தங்கச்சி போ, போய் பிள்ளைகளோட பசியாறி இரு அப்படின்னு நல்ல தம்பி சொன்னான். நல்லதங்காள் அண்ணன் இல்லாத வீட்டுக்கு போக தயங்குனான். அண்ணா நீயும் கூட வாயேன்னு அண்ணனை கூப்பிட்டா. அம்மா நல்லதங்கா, நீ முதல்ல போ. உன் அண்ணி மூலி அலங்காரி உன்னையும் பிள்ளைகளையும் நல்லா கவனிச்சுக்குவா. நான் பின்னால் வர்றேன், சீக்கிரம் வந்துடுவேன். உன் பிள்ளைகளுக்கு விளையாட புள்ளிமானு கொண்டு வாரேன்னு சொல்லி சமாதானப்படுத்தினான். நல்லதங்காள் அண்ணன் வீட்டுக்கு அரமனசோட புறப்பட்டா. அப்போ மூலி அலங்காரி வீட்டு மாடியில இருந்தா. நல்லதங்காளும் பிள்ளைகளும் பசியோட தான் வீட்டுக்கு வர்றதா பார்த்துட்டா. வேக வேகமாக இறங்கி வந்து கதவுகளை அடைக்க சொன்னான். இறுக்கி கதவை அடைச்சிட்டா. சோத்து பானையை ஒளிச்சு வச்சுட்டா. பழைய துணி ஒன்றை உடுத்திக்கிட்டா. முகத்தில் பத்து போட்டு மூலையில் போய் படுத்துக்கிட்டா. நல்லதங்கா வந்தா. அண்ணின்னு ஆசையாக கூப்பிட்டு கதவை தட்டுன்னு. கதவு திறக்கலை. கால் கடுக்குது அண்ணி, குழந்தைங்கெல்லாம் தண்ணி தண்ணின்னு தவிக்குதுங்கன்னு அழுது அழுது கூப்பிட்டா. அதுக்கும் கதவு திறக்கலை. நல்லதங்காளுக்கு கோபம் வந்துருச்சு. நான் பத்தினினா கதவு படீர்னு திறக்கட்டும்னு கட்டளையிட்டா. கதவும் திறந்துச்சு. பிள்ளைகள்லாம் உள்ளே ஓடுனாங்க. சுற்றி சுற்றி வந்தாங்க. ஒரு பண்டமும் இல்லை. மூலி அலங்காரி படுத்திருந்த இடத்துல தேங்காயும் மாங்காயும் குவிஞ்சு கிடந்துச்சு. ஓடி போய் ஒரு பிள்ளை தேங்காயை எடுத்துச்சு. தாவி போய் ஒரு பிள்ளை மாங்காயை கடிச்சிச்சு. மூலி அலங்காரி உருட்டுன்னு எழுந்தா. மாங்காயை பறிச்சு போட்டா. 1000 அழுகல் மாங்கால ஒரு மாங்காயை எடுத்து கொடுத்தா. தேங்காயை பறித்து போட்டு 1000 தேங்காய் அழுகல் தேங்காயில் ஒரு தேங்காய் எடுத்து கொடுத்தா.
பார்த்தா நல்லதங்கா மனம் பதறுனா. அண்ணி, என் மக்களோட பசியை ஆத்துங்கன்னு கெஞ்சினா. மூலி அலங்காரி 7 வருஷம் மக்கி போன கேப்பைய கொடுத்தா. திரிக்கிறதுக்கு உடைந்த திருகையவும் கொடுத்தா. ஒல வைக்க ஓட்டப்பானைய கொடுத்தா. எரிக்க ஈர மட்டைகளை கொடுத்தா. நல்லதங்காள் பொறுமையா கேப்பைய திருகையில போட்டு அரைச்சா. எப்படியோ கஷ்டப்பட்டு கஞ்சி காய்ச்சினா. ஈரமட்டைகளை வச்சு எரிச்சு கூழும் கொதிக்கணும், குழந்தைங்களும் பசியாறணும்னு தெய்வங்களை வேண்டிக்கிட்டா. ஒரு வழியா கஞ்சி கொதிச்சிருச்சு. ஆனா பிள்ளைங்க கஞ்சியை குடிக்க போற நேரத்துல மூலி அலங்காரி வந்தா. பானையை தட்டி விட்டு பானையை உடைச்சா. கூழ் வழிந்து ஓடிச்சு. பிள்ளைங்க அதை வலிச்சு குடிச்சாங்க. நல்லதங்காளுக்கு இந்த காட்சியை பார்க்க சகிக்கல. இனியும் அவமானப்படக்கூடாது, செத்துடலான்னு முடிவெடுத்தா. பிள்ளைகளை கூப்பிட்டு தெருவில் இறங்குனா. வீதியில நடந்தா. அவளை பார்த்தவங்கெல்லாம் பரிதாபப்பட்டாங்க. சாப்பிட்றதுக்கு எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. பச்சரிசி குத்தித்தாரோம், பாலும் கலந்து தாரோம், குழந்தைங்களும் நீயும் பசியாறி போங்கன்னு கூப்பிட்டாங்க. நல்லதங்கா மறுத்துட்டா. காட்டு வெளியே பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு போனான். பாலும் கிணறு தேடி போனான். அண்ணன் வந்தா அடையாளம் தெரியட்டும்னு ஆவாரம் செடிகளை ஒடிச்சுக்கிட்டே போனான். நல்லதங்காளும் பிள்ளைகளும் நெடுதூரம் வந்துட்டாங்க. ஒரு கிணத்தையும் காணோம். அப்போ சிறுவர்கள் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து நல்லதங்கா, தண்ணீர் தாகமா இருக்குப்பா, தண்ணி குடிக்கணும், பாலுங்கிணறு இருந்தா பார்த்து சொல்லுங்கப்பான்னு கேட்டா. ஒரு சிறுவன் ஓடி போய் ஆழமான பாலுங்கிணத்தை காட்டுனான். நல்லதங்கா பிள்ளைகளோட அங்க போனான். கணவன் கண்ணில் படுற மாதிரி தாலியை கலட்டி கிணத்து படியில வச்சா. அண்ணன் கண்ணுல படுற மாதிரி பால் ஊட்டுற சங்க கிணத்து மேட்டில் வச்சா. அண்ணி கொடுத்த அழுகல் தேங்காய ஒரு ஓரத்துல வச்சா. ஒவ்வொரு பிள்ளையா கிணத்துல தூக்கி போட்டா. ஒவ்வொரு பிள்ளையும் பயந்து பயந்து அம்மாவோட காலை கட்டிக்கிடுச்சுங்க. காலை கட்டிய பிள்ளைய பிடிச்சு இழுத்து கிணத்துல போட்டா. இப்படி 6 பிள்ளைகளை போட்டுட்டா. மூத்த பிள்ளை நல்லதங்காளுக்கு பிடிபடாம ஓடுனா. என்னை மட்டும் கொல்லாதம்மான்னு கெஞ்சினா. தப்பி பிழைச்சு தகப்பன் பேரை சொல்லுவேன், ஓடி பிழைச்சு அம்மா பேரை சொல்லுவேன்னு சொல்லி தப்பிச்சு ஓடுனான். ஓடின பிள்ளைய நல்லதங்கா ஆட்டு இடையர்களை வச்சு பிடிக்க சொன்னான். இடையர்களுக்கு விஷயம் தெரியாது. தாய்க்கு அடங்காத தருதலை பிள்ளைன்னு நினைச்சு அவனை பிடிச்சு கொண்டு வந்து நல்லதங்காள் கிட்ட விட்டுட்டு போயிட்டாங்க. நல்லதங்கா கதறி அழுத மூத்த மகனையும் பிடிச்சு கிணத்துக்குள்ள போட்டா. பிறகு தானும் குதிச்சா. நல்லதங்காளும் 7 பிள்ளைகளும் இறந்து மிதந்தாங்க. நல்லதங்காளுக்கு 16 அடி கூந்தல். அவளோட கூந்தல் கிணறு பூராவும் பிரிந்து பறந்து கிடந்துச்சு. பிள்ளைகளும் தெரியல, கிணத்து தண்ணீரும் தெரியல. நல்லதங்காளோட கூந்தல் மட்டுமே கிணறு பூராவும் தெரிஞ்சிச்சு.
இதை கேள்விப்பட்ட அண்ணன் நல்ல தம்பி தான் மனைவியை கொன்னுட்டு தானும் கத்தியால குத்தி அதே கிணத்துல வீழ்ந்து மாண்டு போறான். அண்ணன் தங்கச்சி பாசம்னா இதுவல்லவா பாசம்னு மெச்சிய சிவனும் பார்வதியும் அங்க தோன்றி அவர்களை உயிர்ப்பித்து மீண்டும் இந்த பூமியில வாழுங்கன்னு சொல்றாங்க. ஆனா மாண்டவரெல்லாம் மீண்டு வந்தா இந்த பூமியில இடம் இருக்காது. அந்த தவறுக்கு நான் துணையா இருக்க மாட்டேன். எங்களை உங்க திருவடியில சேர்த்துருங்கன்னு சொல்லி வேண்டா நல்லதங்கா. அதுக்குரிய காலம் சீக்கிரமே வரும். அது வரைக்கும் இங்கே அம்பாலா இருந்து இந்த பூமியில உள்ள மக்களுக்கு அருள் வழங்குங்கன்னு சொல்லி மறைஞ்சு போறாங்க. அன்னையில இருந்து நல்லதங்காள் தெய்வமாக காட்சியளிக்கிறார்.